Welcome to job confirm alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து குரூப் 2க்கு தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகிற தமிழிலிருந்து டாப் 50 கொஸ்டினை தான் நம்ம பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என்று பாடியவர் யார்? பாரதிதாசன். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்தவனும் நீதானோ என தாலாட்டு பாடியவர் யார்? கவிமணி. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று பாடிய புலவர் யார்? கவிமணி. சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் என்று பாடியவர் யார்? கவிமணி. காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும் என்று பாடியவர் யார்? நாமக்கல் கவிஞர். யாருடைய கவிதைகள் வரலாற்று செய்திகளும் இலக்கண விளக்கங்களும் பாடல்களின் இடையே கலந்து வருகின்றன? சுரதாவின் கவிதையில். சுரதா எந்த கவிஞரை ஓமையாக பாவித்து செய்யுள் இயற்றியுள்ளார்? மறைமலை அடிகளார். உவமைக் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சுரதா என்ற ராஜா கோபாலன். சுரதா பிறந்த ஊர் எது? பழையனூர். சுரதா பிறந்த ஆண்டு என்ன? 1926ஆம் ஆண்டு. சுரதா அவர்கள் யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார்? பாரதிதாசன். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கொரு குணமுண்டு என்றும் கைத்தொழில் ஒன்றை ஒற்றுக்கொள் என்று கூறி பாடிய கவிஞர்கள் யார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். ஆங்கிலமோ பிற மொழியோ பயின்றுவிட்டால் என தொடங்கும் கவிதையை பாடியவர் யார்? முடியரசன். யாருடைய கவிதைகளில் பகுத்தறிவு நோக்கும் முற்போக்கு சிந்தனையும் தமிழுணர்வும் அதிகம் காணப்படுகிறது? முடியரசன். பொதுக்கவிதை இதழ் என கூறப்படும் இதழ் எது? மணிக்கொடி. எழுத்து பொதுக்கவிதையை பரவலாக்க பாடுபட்டவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? கோவை வானம்பாடி குழுவினர். பாரதிதாசனை தொடர்ந்து இயற்கையின் அழகை எழிலுற படம் பிடித்து காட்டுவதில் யாருடைய கவிதை சிறந்து விளங்குகிறது? வாணிதாசனின் கவிதைகள். பொதுக்கவிதை வளர்ச்சியில் போற்றத்தக்க பங்கு வகித்தவர் என்று கூறப்பட்டவர் யார்? வள்ளிக்கண்ணன். ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன என்று பாடியவர் யார்? வள்ளிக்கண்ணன். கண்ணதாசனின் இயற்பெயர் யாது? முத்தையா. கண்ணதாசன் பிறந்த ஊர் என்ன? சிறுகூடல்பட்டி. கண்ணதாசன் பிறந்த ஆண்டு என்ன? 1927ஆம் ஆண்டு. கண்ணதாசனின் நெடுங்கவிதை நூல்கள் சிலவற்றை கூறுக. ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மாகாவியம், இயேசு காவியம்.
கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை அடிப்படையாக கொண்டு படைத்த நாடக நூல் எது? ராஜ தண்டனை. கண்ணதாசனின் புதினங்கள் சிலவற்றை கூறு. ஆயிரம் தீவு, அங்கையர்கண்ணி, வேளாங்குடி திருவிழா. கண்ணதாசன் எந்த வரலாற்று புதினம் சாகித்ய அகாடமி விருது பெற்றது? சேரமான் காதலி. கண்ணதாசன் சேரமான் காதலி என்ற புதினம் எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது? 1980ஆம் ஆண்டு. கண்ணதாசன் அவர்கள் நடத்திய இதழ்கள் எது? நெல்லை தென்றல், முல்லை, கண்ணதாசன் தமிழ் மலர். கண்ணதாசன் கவிதை பொருள்கள் யாது? வாழ்க்கையும் வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளும். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று கூறியவர் யார்? கண்ணதாசன். இருட்பகை இரவி இருளென தம்மையும் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? மனோன்மணியம் பெ. சுந்தரனார். வாரி களத்தடிக்கும் வந்தபின் கோட்டை புகும் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? காளமேக புலவர். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்று பாடியவர் யார்? ஔவையார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பாடியவர் யார்? கணியன் பூங்குன்றனார். கடற்பயணத்தை முன்னீர் வழக்கமென குறிப்பிடும் நூல் எது? தொல்காப்பியம். தொல்காப்பிய நூலில் எந்த அதிகாரத்தில் முன்னீர் வழக்கம் இடம்பெற்றுள்ளது? பொருளதிகாரம். பொருளதிகாரத்தின் எந்த பிரிவில் முன்னீர் வழக்கம் இடம்பெற்றுள்ளது? பொருள் வயிற் பிரிவு. பொருள் வயிற் பிரிவு எத்தனை வகைப்படும்? 2 வகை. ஒன்று காலில் தரைவழி பிரிதல், 2 களத்தில் நீர்வழி பிரிதல். தமிழர்கள் யாரை யவனர் என்று அழைத்தனர்? கிரேக்கரையும் உரோமனியரையும் அழைத்தனர். கடலை குறிக்கும் சொற்கள் சிலவற்றை கூறு. ஆழி, ஆர்கலி, முன்னீர், வாரணம், பவ்வம், பறவை, பிணரி. தமிழகத்தில் பெருங்கப்பல்கள் கட்டுவோரை எவ்வாறு அழைத்தனர்? களம்சை கம்மியர். மரக்கலத்தை குறிக்கும் சொற்கள் சிலவற்றை கூறுக. கப்பல், களம், கட்டுமரம், நாவாய், படகு, பரிசில், புனை, தோணி, தெப்பம், திமில், அம்பி, வங்கம், மிதவை, பரி, ஓடம் ஆகியவை. கடலில் செல்லும் பெரிய கப்பல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நாவாய். சேர நாட்டினரின் துறைமுகம் எங்கு காணப்பட்டது? முசிறி, உறையூர். பாண்டியர் நாட்டின் துறைமுகம் காணப்பட்ட இடம் எது? கொற்கை. சோழர் நாட்டின் துறைமுகம் காணப்பட்ட இடம் எது? காவேரி பூம்பட்டினம். கொற்கை துறைமுகத்தில் நடந்த முத்துக்குளித்தலை பற்றி கூறியவர் யார்? Marco Polo. Marco Polo அவர்கள் எந்த நாட்டை சேர்ந்த வெளிநாட்டு பயணி ஆவார்? வெனிஸ் நகர பயணி. கடற்கரை அடுத்து இருக்கும் ஊர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? பட்டினப்பாக்கம் என்று அழைக்கப்படுகின்றன. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.